உசிலம்பட்டியில் கஞ்சா போதையில் தனியார் பேருந்தை வழிமறித்து நடத்துனரை தாக்கிய விவகாரத்தில் 5 இளைஞர்களை கைது செய்து உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது பற்றிய தகவல்களை விரிவாக காணலாம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகர் பகுதியான மதுரை ரோடு விநாயகர் கோவில் அருகில் தனியார் பேருந்தை வழிமறித்து அபே ஆட்டோவில் வந்த இளைஞர்கள் கஞ்சா போதையில் நடத்துனரை சரமாரியாக தாக்கிய சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அபே ஆட்டோவில் வந்து தாக்குதல் நடத்திய இளைஞர்களை தேடி வந்த போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக கட்டத்தேவன்பட்டியைச் சேர்ந்த அனீஸ், சூர்யா, தினேஷ், உதயகுமார், முத்தையா என்கின்ற 5 இளைஞர்களை உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் கைது செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அன்றைய தினம் பூச்சிப்பட்டியில் சாலை விபத்தில் உயிரிழந்த நண்பரின் துக்க நிகழ்விற்கு சென்றுவிட்டு சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது தனியார் பேருந்தை முந்திச் செல்வதில் ஏற்பட்ட தகராறு காரணமாகவே மீண்டும் உசிலம்பட்டி நகர் பகுதிக்கு வந்து பேருந்தை வழிமறித்ததுடன் தட்டி கேட்ட நடத்துனரையும் தாக்கியதாக கூறியுள்ளார்கள். இது மட்டுமல்ல, உசிலம்பட்டி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அவ்வப்போது கஞ்சா விற்பனையும் கடத்தலில் ஈடுபடுவோரை கைது செய்து நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் காவல்துறைக்கு நம்முடைய பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். கஞ்சா போதைக்கு அடிமையான இளைஞர்களையும் கண்டறிந்து உளவியல் சார்ந்த ஆலோசனைகள் வழங்கி அவர்களை நல்வழிப்படுத்தவும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களும் பெற்றோர்களும் கோரிக்கை வைத்துள்ளார்கள்.